நான் ரெண்டு கையிலையும் எழுதணும் அப்படின்னா எப்போ நாம் எழுதலாம் அப்படின்னாக்க, முதல்ல நம்ம என்ன பண்ணால் சின்ன சின்ன வார்த்தையை எழுதி பழகணும். அப்புறம் என்ன பண்ணலாம்னா இடது கையிலேயே அன்னைக்கு யூஸ் பண்ணுறது, டீ சாப்பிட்றது, இடது கையிலேயே ஸ்பூனில் சாப்பாடு சாப்பிட்றது, இடது கையிலேயே ஒரு பொருளை ஹேண்டில் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்களை இடது கையில் சூட்கேஸ் எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி இடது கையை நம்ம பயன்படுத்துறது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன டிராயிங்ஸ் எல்லாம் போட்டு பழகிறது, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் ஸ்போர்ட்ஸுக்கு நம்ம இடது கையை பயன்படுத்த முயற்சி பண்ணுறது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம்னா இந்த இடது கையும் வலது கையை போல சரிசமமாக இயங்கக்கூடிய ஆற்றலை பெறும். சில டைமில் ஃபோர்ஸ்டாக சில பேர் இடது கையை பயன்படுத்த வேண்டிய, வலது கையில் அடிபட்டுரும், ஒரு வருஷம் அவங்களால பயன்படுத்த முடியாமல் போயிடும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இடது கையில் எழுத ஆரம்பிப்பாங்க. முதல்ல கிறுக்கலாக தான் வரும், ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா பிரமாதமாக வரும். ஏன்னா நம்ம கையெழுத்துங்கிறது கையில் இல்லை, அது மனம் எழுத்து. சில பேர் பார்த்தீங்கன்னா காலில் எழுதுவாங்க, காலில் எழுதுனா கூட கையில் எழுதுற மாதிரியே இருக்கும். ஏன்னா மனத்தில் பதிந்த எழுத்துகளின் வடிவங்கள் தான் நாம் எழுதும் போது உருவாகுது. அது எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டு கைகளையும் யூஸ் பண்றவங்க மிகுந்த ஆற்றல் உள்ளவர்களாக இருப்பாங்க, நிறைய அவங்களால எழுத முடியும், அவங்களுக்கு என்ஹான்ஸ்டு கிரியேட்டிவிட்டியாக இருக்கும், நிறைய அடாப்டபிலிட்டி இருக்கும். அதனால இரண்டு கைகளிலும் எழுதி பழகுவது கூட ஒருவருடைய ஆற்றலை மேம்படுத்துவதற்கு மிகவும் உதவும். ஏனென்றால் மகத்தான மனிதர்கள் இரண்டு கைகளையும் சமமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.